தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கும் ஒய் பிரிவிலிருந்து ஜெட்டாக மாற்றப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் அதனை மத்திய உள்துறை அமைச்சகம் மறுத்திருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டுள்ள ஒய் பிரிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்ற ஒரு விளக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சகமானது நியூஸ் 18 தொலைக்காட்சிக்கு வழங்கியிருக்கிறது. குறிப்பாக விஜய்க்கு வழங்கப்பட்டுள்ள மத்திய படைகளுடைய பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும் வகையில் ஒய் பிரிவிலிருந்து ஜெட்டாக மாற்ற CRPF தரப்பிலிருந்து பரிந்துரைக்க செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருந்த நிலையில் தற்பொழுது அது போன்ற எந்த ஒரு பரிந்துரையும் வரவில்லை என்றும் தவெக தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ள ஒய் பிரிவு பாதுகாப்பில் எந்த ஒரு மாற்றமும் தற்பொழுது இல்லை என்ற ஒரு விளக்கத்தையும் உள்துறை அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். புலனாய்வு அறிக்கைகள் அடிப்படையில் பெறப்பட்ட பரிந்துரையின் கீழ் அவருக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் பாதுகாவலர்களையும் அவர் பயன்படுத்தி வருகிறார். இந்த ஒரு பாதுகாப்பில் எந்த ஒரு மாற்றமும் தற்பொழுது செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்ற ஒரு விளக்கத்தை மத்திய உள்துறை அமைச்சகத்துடைய அதிகாரிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள்.